பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் கொடுக்கிற கிருபை நிறைந்த வார்த்தைகள் நீதிமொழிகள் நான்கு இருபத்தி ஏழுல அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. நீங்களும் நானும் சாய்ந்து விடக்கூடாது, வலது இடது பக்கம் சாய்ந்து விடக்கூடாதான், நம்முடைய கால்களை தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் அருமையாக ஒரு அறிவுரை கொடுக்கிறத பார்க்க முடிகிறது. அப்போ வலது இடதுபுறம் சாயும் பொழுது என்ன செய்வோம்? நம்ம தீமைக்குள்ள மாட்டிக்கொள்வோம். அப்போ தீமைக்குள்ள மாட்டிக்கொள்ளக்கூடாதபடிக்கு காக்கப்பட வேண்டுமே ஆனா என்ன செய்ய வேண்டும் என்பதை மாத்திரம் கர்த்தர் நமக்கு இன்றைக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஆஹ் யோசுவாவோடு ஆண்டவர் பேசும் பொழுது அருமையாக பேசுகிறத நம்ம பார்க்க முடிகிறது. யோசுவா ஒன்றாம் அதிகாரத்துக்கு நேரம் நம்ம கண்களை திருப்புவோமே ஆனா ஏழாவது வசனத்தை படித்து பார்க்கும் பொழுது அருமையான வசனம். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் சாயாதிருப்பாயாக. அப்போ வலது இடதுபுறம் நம்ம சாயும் பொழுது பாவத்துக்குள்ள மாட்டிக்கொள்வோம். அப்ப இங்க அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பாவத்துக்குள்ள மாட்டிக்கொள்ளக்கூடாதபடிக்கு காக்கப்பட வேண்டுமையானா என்ன செய்யணுமா? தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் கை கொள்வதற்கு நீ திடமனதாயிரு என்று சொல்லி அறிவுரை சொல்லப்படுகிறது. அப்ப அந்த நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது? மோசே அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார் அந்த நியாய பிரமாணங்கள். எனக்கு அன்பான தேவஜனமே, அப்ப கர்த்தருடைய வார்த்தைகளில நீங்களும் நானும் வேரூன்றுவதற்கு அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் கிருபையாய் நமக்கு தந்திருக்கிற கற்பனைகள், கட்டளைகள், நியமங்களில வேரூன்றுவதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். வேரூன்றுவோமையானா இடதுபுறம் வலதுபுறம் சாய்ந்து விடப்படாதபடிக்கு தீமைக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து கொண்டு கர்த்தர் நமக்கு வைத்திருக்க ஓட்டத்துல ஓடுவதற்கு அது உதவி செய்யும். ஹல்லேலூயா. அதைத்தான் இங்கே ஆண்டவர் அருமையாக யோசுவாவோடு பேசுகிறத நமக்கு வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. இன்னும் ஒரு வசனத்தையும் கூட ஆண்டவர் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். உபாகம புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோமே ஆனா முப்பத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பீர்களாக. நீங்கள் சுதந்திரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். ஆமென். அவருடைய வழிகளில நடக்க நம்ம அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அவருடைய கற்பனைகளில கை கொள்ள அழைக்கப்படுகிறோம். அவருடைய நியமங்களின்படி நடக்க நம்ம அழைக்கப்படுகிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, அவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிற நியாயப்பிரமாணங்கள், விதிமுறைகள், கற்பனைகள் எல்லாவற்றையும் கடைபிடிக்க நம்ம அழைக்கப்படுகிறோம். கடைபிடிக்கிறோமா? கடைபிடிப்போமையானா இடது வலதுபுறம் சாயாதபடிக்கு, உலகத்தின் உல்லாச மயக்கங்களுக்குள்ள மாட்டிக்கொள்ளக்கூடாதபடிக்கு நீங்களும் நானும் பாதுகாப்பதற்கு ஜீவனுள்ள வார்த்தைகளும் நியமங்களும் நமக்கு உதவி செய்து விடுமே. எனக்கு அன்பான தேவஜனமே, அர்ப்பணிக்க ஆவலோடு இருக்கிறோமா? அவருடைய வசனத்துக்கு இடம் கொடுக்க ஆவலோடு இருக்கிறோமா? அவருடைய வசனத்துக்கு இடம் கொடுப்போமேயானா ஒரே ஒரு வசனம் என்ன நடக்குமா நமக்கு? உபாகமம் இருபத்தி எட்டு பதினாலு நான் வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. எனக்கு அன்பான தேவஜனமே, வலது இடதுபுறமாக சாயும் பொழுது தீமைக்குள்ள மாட்டிக்கொள்கிறோம். மாட்டிக்கொள்ளக்கூடாதபடிக்கு காக்கப்பட வேண்டுமேனா அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள், கட்டளைகள், கற்பனைகள், நியமங்களுக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க, அதனுடைய நடக்க ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். ஒப்பு கொடுப்போமேனா கீழாகாமல் மேலாக உயர்த்தப்படுகிற அனுபவம். ஆமென். வாளாகாமல் தலையாக உயர்த்தப்படுகிற அனுபவம். கர்த்தர் தர விரும்புகிறார். ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மன மகிழ்ச்சியின் வேளையில நம்முடைய சமூகத்துல சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக வர கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இடது வலதுபுறமாய் நாங்களோ எங்க குடும்பமோ நானோ சாய்ந்து விடாதபடிக்கு கர்த்தருடைய கிருபையினால எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, நீங்க வைத்திருக்கிற ஆண்டவரே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே மூலதனமாக இருக்கக்கூடிய உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை உங்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் கடைபிடித்து ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.